எண்ணூரில் அனல் மின் நிலையம் விரிவாக்கம் குறித்து பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. எண்ணூர் அனல் மின் நிலையத்தை 660 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்வதற்காக விரிவாக்கம் செய்ய கட்டுமான பணி செய்யப்பட உள்ளது. இந்த விரிவாக்கம் திட்டம் குறித்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் கருத்து கேட்பு கூட்டம் எண்ணாவூர் மகாலட்சுமி நகரில் உள்ள தனியார் காமராஜர் கல்யாண மண்டபத்தில் கலெக்டர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தலைமையில் அதிகாரிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் எண்ணூர் சுற்றுவட்டாரத்தில் உள்ள மீனவ கிராமங்கள், கிராம நல சங்கங்கள் மற்றும் பொதுமக்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள் உட்பட பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். KV Shankar MLA பெரும்பான்மை மக்கள் திட்டத்தை ஆதரிக்கின்றனர். தமிழக முதல்வர் கவனத்துக்கு எடுத்து சென்று உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். 200 மீட்டர் உயரம் புகைப்போக்கி வைக்க வேண்டும். அனல் மின் நிலையத்திலிருந்து வரும் நீரை சுத்திகரித்து அனுப்ப வேண்டும் என்றும் அவர் பேசினார். கவுன்சிலர் சொக்கலிங்கம் பேசுதலில் திமுக அரசு ஆட்சி காலத்தில்தான் அனைத்து திட்டங்களும் தொழிற்சாலைகளும் கொண்டு வரப்பட்டது. அதேபோன்று தமிழக முதல்வரின் வளர்ச்சி திட்டத்தில் எண்ணூர் பகுதியில் இதுபோன்ற பெரிய நிறுவனங்கள் மூலம் அனைவருக்கும் வேலைவாய்ப்பு பெற்றுத்தரப்படும். இந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு தான் வேலையின்மை பாதிப்பு குறித்து தெரிய வரும். கண்டிப்பாக மின் நிலையம் அமைத்தே தீருவோம் என தெரிவித்தார். வைமா அருள்தாசன் பேசுகையில், தொழிற்சாலை வந்தால்தான் நகரம் மேம்படும், சாலைகள் பெருகும், உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். இந்த தொழிற்சாலை மூலம் 10,000 நபர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழிற்சாலையில் வடமாநில தொழிலாளர்களுக்கு வேலை வழங்காமல் உள்ளூர் தொழிலாளர்களுக்கு வேலை வழங்க வேண்டும். திமுக தனியரசு அனல் மின் நிலைய விரிவாக்க திட்டத்தை வெளியிலிருந்து வந்து கலந்து கொண்டவர்கள்தான் வேண்டாம் என்று எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். உள்ளூர் மக்கள் ஆதரவு தெரிவிக்கின்றனர். எனவே தொழிற்சாலையில் உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றார். சமூக ஆர்வலர்கள் பலரும் பேசும்போது அனல் மின் நிலைய விரிவாக்கத்தால் பல்வேறு வகையான நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது. எனவே அரசு இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வந்த ஒரு நிறுவனம், பல ஆயிரம் மக்களோட வாழ்வாதாரமா திகழ்ந்த ஒரு நிறுவனம் தான் இந்த ETPS நிறுவனம். ஏதோ சும்மா மேலோட்டமா வேலை வாய்ப்பு 10 ரூபாய் சம்பாதிச்சா 15 ரூபாய் மெடிக்கல் கொடுக்க போறீங்க அப்படிலாம் பேசிட்டு போறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, கடல்ல போய் மின்சாரம் தேவை சொல்லிட்டு போறாரு. கடல்ல போனா கடலும் இயற்கை தான் சொல்லுவார். காட்டுக்கு போய் மின்சாரம் தேவைன்னு சொல்லுவாரு. காட்டுக்கு போனா அதுவும் இயற்கை தானே கூட அங்கேயும் 4 பேர் நிற்பீங்க. நான் யாருடைய உணர்வையும் குறை சொல்லவில்லை. வளர்ச்சி என்பது இந்த நாட்டுக்கு தவிர்க்க முடியாத தேவைப்படுகிற ஒன்று. அந்த வளர்ச்சியை நோக்கி செல்கிற அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு.
முக்கியமா கோரிக்கை என்னன்னா, இந்த அனல் மின் நிலையம் வேணுமா வேணாமா? இப்ப இருக்கிற நாட்டினுடைய நிலவரம், நாட்டு மக்களுடைய தொகை, நிறைய பேர் கருத்து சொன்னாங்க தலைவர்கள்லாம் வந்து, அதாவது சூரிய மின்சக்தி இருக்கு, இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம். எப்ப பண்ண முடியும் இதெல்லாம்? ஒன்றிய அரசாங்கம் இப்போது கொடுக்குறாங்க, மானியம் தரேன், நீங்க வந்து சூரிய வெளிச்சத்துல மின்சாரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் ஒவ்வொரு வீட்டுக்குன்னு சொல்றாங்க ஒன்றிய அரசாங்கம். மானியம் எவ்வளவு தராங்க? 35 ஸ்கொயர் ஃபீட்டுன்னா 10,000 ரூபாய் மானியம் தராங்கன்னா அதை போறதுக்கு 65,000 ரூபாய் 70,000 ரூபாய் ஆகும் அந்த சூரிய மின்சக்தி. இப்ப நம்ம சென்னையில பாத்தீங்கன்னா, அது வட சென்னையில திருவொற்றியூர்ல இருக்கிற பாதி வந்து எண்ணூர் பகுதி மீனவர் கிராமம், இயற்கை ஒட்டி வாழ்கின்ற மீனவர் கிராமம். இந்த மீனவர் கிராமத்தில் இருக்கிறவங்க கடலுக்கு போய் வலைக்கு போயிட்டு வந்து அந்த மீன் எடுத்து வந்து மார்க்கெட்ல வித்துட்டு போனாதான் சோறு சாப்பிட முடியும், பிள்ளையை படிக்க வைக்க முடியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில சூரிய மின்சக்தியை அவங்க வீட்டுல இப்ப போட முடியுமா? பெரிய பெரிய தலைவர்லாம் வந்து பேசுனாங்க, இப்படி கையாட்டி பேசுனாங்க, அப்படி கையாட்டி பேசுனாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஏழை எளிய மக்கள் வாழ்கின்ற இந்த திருவொற்றியூர் பகுதி, எண்ணூர் பகுதியில இதனால முடியுமா? இன்னைக்கு திருவொற்றியூர்ல வடசென்னை இது ஒரு காலத்துல வடசென்னையில திருவள்ளூர் மாவட்டமாக இருந்தது திருவொற்றியூர். 2011 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில முத்தமிழ் கலைஞராக இருக்கின்ற போதுதான் சென்னை மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டு சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கண்ட்ரோல் இப்ப திருவொற்றியூர் வருது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவொற்றியூர்ல எண்ணூர்ல எத்தனை தொழிற்சாலைங்க எப்ப வந்தது யாராவது தெரியுமா? 1968 69 பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருக்கும் போதுதான் எண்ணூர் அனல் நிலையம் அடிக்கல் நாட்டப்பட்டது. 1971 கலைஞரால் தான் நிறுவப்பட்டது. அதுக்கப்புறம் 1989 மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்ற போது முத்தமிழர் தலைவர் கலைஞர் முதல்வர் விஜிபி சந்தோஷ் 250 ஏக்கர் தனியார் ஒரு நிறுவனம் 250 ஏக்கர் மணிக்கு வச்சிருந்தாங்க. சந்தோஷ் நிறுவனத்தை விஜிபி சந்தோஷ் நிறுவனத்துல பேசி இன்னைக்கு 800 அனல் நிலையம் அட்டிப்பட்ட அனல் நிலையத்தை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.